This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity, mobile based part time job. Send your name and qualification on WhatsApp to triple nine four one zero four one six zero and get full detail instantly.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
சென்னையில் ஒரு லட்சம் வீடுகளுக்கு ஸ்மார்ட் குடிநீர் மீட்டர்கள், கட்டணம் யாருக்கு மாறும் விவரம். சென்னையில் ஸ்மார்ட் குடிநீர் மீட்டர்கள் அமைக்கப்போவதாக தகவல். சென்னை நகர மக்களுக்கு பூண்டி, சோழவரம், புழல், தேர்வாய் கண்டிகை, செம்பரம்பாக்கம், வீராணம் ஆகிய ஏரிகளில் இருந்தும் மற்றும் கடல் நீரை குடிநீராக மாற்றும் திட்டம் மூலம் குடிநீர் வழங்கப்படுகிறது. சென்னையில் சுமார் எட்டு லட்சத்திற்கும் அதிகமான குடிநீர் இணைப்புகள் உள்ளன. இவற்றில் இரண்டாயிரத்து நானூறு சதுரடிக்கு மேல் பரப்புள்ள ஒரு லட்சம் வீடுகளுக்கு ஸ்மார்ட் குடிநீர் மீட்டர்கள் பொருத்தும் பணி விரைவில் நடைமுறைக்கு வர இருக்கிறது. இதன் மூலம் குடிநீர் பயன்பாட்டிற்கு ஏற்றபடி கட்டணம் நிர்ணயிக்கப்பட உள்ளது. தமிழகத்தின் தலைநகரான சென்னையில் புறநகரை சேர்த்தால் சுமார் ஒன்று புள்ளி இரண்டு கோடியாக மக்கள் தொகை இருக்கிறது. சென்னை மாநகருக்குள் மட்டும், அதாவது மாநகராட்சியின் பரப்பளவிற்குள் மட்டுமே எழுபது லட்சம் மக்கள் வசிக்கிறார்கள். மிகக் குறுகிய அளவு நிலப்பரப்பிலேயே இவ்வளவு பேர் வசிக்கிறார்கள். இவ்வளவு அடர்த்தியான மக்கள் தொகை காரணமாக குடிநீர் மேலாண்மை என்பது ஒவ்வொரு நாளும் சவாலான பணியாகவே சென்னை மாநகராட்சிக்கு இருக்கிறது. எட்டு லட்சம் இணைப்புகள்: சென்னை நகர மக்கள் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்வதற்காக பூண்டி, சோழவரம், புழல், தேர்வாய் கண்டிகை, செம்பரம்பாக்கம், வீராணம் ஆகிய பிரதான ஏரிகளில் இருந்தும், கடல் நீரை குடிநீராக மாற்றும் திட்டம் மூலமும் என மொத்தம் சுமார் ஆயிரத்து முந்நூறு மில்லியன் லிட்டர் குடிநீர் தினமும் வினியோகிக்கப்பட்டு வருகிறது. இந்த பணிகளை சென்னை மாநகராட்சியின் குடிநீர் வாரியம் மேற்கொண்டு வருகிறது. இதற்காக சென்னை மாநகருக்குள் மட்டும் சுமார் எட்டு லட்சத்திற்கும் அதிகமான வீடுகள் மற்றும் கட்டிடங்களுக்கு குடிநீர் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. சென்னை மாநகராட்சிக்கு அதிக செலவு: சென்னை மாநகராட்சி குடிநீர் வாரியம் இந்த நீரை சுத்திகரித்து வீடுகளுக்கு வழங்குவதில் வாரியத்திற்கு கடுமையான செலவுகளை மட்டுமே கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இதில் குறிப்பிட வேண்டிய இன்னொரு விஷயம் என்னவென்றால், சென்னையில் புறநகர் பகுதிகளில் கூட தினமும் குடிநீர் வராது. மற்ற ஊர்களில் எல்லாம் வாரம் இருமுறை, வாரம் ஒரு முறை தான் குடிநீர் வரும். ஆனால் சென்னையில் அப்படியில்லை, தினமும் குடிநீர் வரும். ஸ்மார்ட் மீட்டர் அறிமுகம்: இதன் மூலம் கட்டணமாக குடிநீர் இணைப்புகளுக்கு ஸ்மார்ட் மீட்டர்களை பொருத்த வாரியம் முடிவு செய்திருக்கிறது. அதற்கான டெண்டர் பணிகள் கடந்த ஜூன் மாதம் தொடங்கி தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கிறது. முதல் கட்டமாக சுமார் ஒரு லட்சம் ஸ்மார்ட் மீட்டர்கள் கொள்முதல் செய்யப்பட்டு அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் இரண்டாயிரத்து நானூறு சதுரடிக்கு மேற்பரப்பு உள்ள பெரிய வீடுகளுக்கு மட்டும் நிறுவப்பட இருக்கிறது. இந்த சோதனை முயற்சிக்கு பிறகு மீதமுள்ள அனைத்து இணைப்புகளிலும் படிப்படியாக ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தப்படும் என.
மீதமுள்ள அனைத்து இணைப்புகளிலும் படிப்படியாக ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தப்படும் என கூறப்படுகிறது. இந்த திட்டம் நடைமுறைக்கு வரும் போது பொதுமக்கள் தங்கள் குடிநீர் பயன்பாட்டை குறைத்து நீர் வளத்தை சிக்கனமாக பயன்படுத்துவார்கள் என சென்னை குடிநீர் வாரியம் நம்புகிறது. இந்த திட்டம் எதற்காக கொண்டு வரப்படுகிறது என்றால், மக்கள் குடிநீரை வீணாக்குவ வீணாக்காமல் குடிநீரை குடிநீருக்காக மட்டும் பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்ற நல்நோக்கத்துடனும், இதனால் இன்னும் சிலருக்கு குடிநீர் வசதி பொருத்தப்படும் என்றும், இப்படியாக பல காரணங்கள் உள்ளன. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. நல்ல நல்ல செய்திகளை அப்டேட் பண்ணுறோம். Thank you.